இதுக்கு மேல உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நீ நினைச்சபடியே அர்ஜுனும் நீயும் சந்தோஷமா இருப்பீங்க. அவன் உன் மேல வச்சிருக்க அன்புதான் பவி இந்த வீட்ல உன்னை சுத்தி வர எல்லா பிரச்சனையில இருந்தும் காப்பாத்த போகுது.
ஐயோ பாட்டி, அர்ஜுனுக்கு என் மேல எந்த அன்பும் இல்ல பாட்டி. அவன் இன்னும் நான் செஞ்ச விஷயத்தெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனம்னு தான் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா இதை நான் உங்ககிட்ட சொன்னா. சொல்லுங்க டாக்டர், வர சொல்லிருந்தீங்க, என்ன விஷயம்?
உன் பாட்டியோட ஹெல்த்தை பத்தி பேசதான் உன்னை இங்க வர சொன்னேன்.
அவங்களுக்கு என்ன, இப்ப நல்லாவே இருக்காங்களே.
நல்லா தான் இருக்காங்க. ஆனா முழுசா குணமாயிட்டாங்களான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். கோமா ஸ்டேஜ்லேருந்து அவங்கள ஆப்ரேஷன் மூலமா மீட்டு கொண்டு வந்திருந்தாலும் அதுல சில காம்ப்ளிகேஷன்ஸும் இருக்கு. அதை பத்தி சொல்லதான் நான் இங்க உன்னை வர சொன்னேன் பவி. இப்ப ரீசெண்டா எடுத்த அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்களோட பிரெயின்ல சில வீக்னஸ் இருக்கு. அந்த வீக்னஸ் அவங்கள திரும்பவும் கோமா ஸ்டேஜுக்கு கொண்டு போற அளவுக்கு ரிஸ்காவும் இருக்கும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
பயப்பட வேண்டாம், இப்போதைக்கு அவங்க நல்லா தான் இருக்காங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவங்க இதே கண்டிஷனோட இருக்கணும்னா அவங்களால தாங்கிக்க முடியாத எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ஒரு சின்ன ஷாக்கு கூட அவங்க பிரெயினை கண்டிப்பா பாதிக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க கிட்ட சொல்றதுனால திரும்பவும் அவங்க கோமா ஸ்டேஜ் போறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதனால அவங்க கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லாதீங்க. அவங்க இப்படியே சந்தோஷமா இருந்தாதான் இந்த பிரச்சனையிலிருந்து அவங்கள காப்பாற்ற முடியும்.
நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம அமைதியாவே இருக்க.
அமைதியா தான் பாட்டி இருந்தாகணும். நான் சொல்ற உண்மை உங்களுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் எப்படி பாட்டி என்னால பேச முடியும்?
பாட்டி, நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
என்ன?
உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னாங்க, வாங்க.
எதுக்குடா?
உங்களுக்கு பிடிச்ச ஆப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சு வச்சிருக்காங்க, அதான் சாப்பிட வர சொன்னாங்க, வாங்க.
ஆப்பமும் தேங்காய் பாலும் எனக்கு மட்டுமா பிடிக்கும்? பவிக்கு கூட தான் பிடிக்கும்.
அப்ப ரெண்டு பேரும் வாங்க, சாப்பிட போவோம். வா பவி.
இல்ல, எனக்கு பசிக்கல, நீங்க போங்க.
புரிஞ்சு போச்சு, எப்படி உனக்கு பசிக்கும்? அர்ஜுன் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதுலயே உனக்கு மனசும் வயிறும் நிறைஞ்சு போயிருக்குமே. பாட்டி, இன்னும் ஒரு வாரத்துக்கு பவிக்கு எதுவுமே தேவையில்லை.
ம் ம்
இந்த சந்தோஷத்துல அப்படியே இருந்துருவா.
அப்படியா?
நீங்க வாங்க, நாம போவோம். பவியோட பங்கையும் நானே வெளுத்து கட்டிடுறேன், வாங்க.
ம்.